ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து முந்திரி கொத்து தான் செய்ய போகிறேன். பச்சை பயிரை வந்து நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு வறுங்க. அப்படின்னா தான் எல்லாம் ஒன் போல் நல்லா வறுக்க வெந்து வரும், வேகும். இல்லைன்னா பச்சை பச்சையாகி கரிஞ்சு போயிடும். அதனால் சிம்மில் வச்சு வேக வைங்க. அப்புறம் வெல்லம் உடச்சி நல்லா உடச்சி போட்டு உருகுனா போதும், பதம் வேண்டாம். பதம் இந்த ரொம்ப நேரம் காய்ச்சிட்டிங்கன்னா திரும்ப கடக்குன்னு ஆயிரும். இல்லை வெல்லம் வந்து உருகுனா மட்டும் போதும். அப்புறம் வறுத்த பயிரை வந்து மிக்சியில் நல்லா பொடியாக அரைச்சிட்டு அப்புறம் உருக்குன வெல்லத்தையும் இதில் போட்டு நல்லா கிளறி உருண்டை பிடிச்சி வச்சுருங்க. வெல்லத்தை ரொம்ப நேரம் காய்ச்சிடாதீங்க, கடக்குன்னு கெட்டியாயிரும். நல்லா எல்லாம் போட்டு கிளறிட்டு அப்படியே உருண்டை பிடிச்சி வச்சுருங்க. ஏன்னா எனக்கு கொஞ்சம் நான் முழுசு முழுசாக துண்டு துண்டாக இருந்ததுனால ரொம்ப நேரம் காய்ச்சதுனால கொஞ்சம் கடக்குன்னு கெட்டியாயிருச்சு. அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக நல்லா பொடியாக்கி உருக்குங்க. அளவாக தண்ணி ஊற்றி உருக்குங்க. அப்படியே உருண்டை பிடிச்சி வச்சுட்டு இதுக்கு மாவு வந்து மைதா மாவும் அரிசி மாவும் தாங்க. மைதா மாவு, அரிசி மாவு, மஞ்சள் பொடி, உப்பு இதெல்லாம் கலக்கி உருண்டையெல்லாம் உள்ளே போட்டு அப்படியே எண்ணெயில் போட்டு எடுத்துட வேண்டியதுதான். தனி மைதா மாவு மட்டும் போடுங்க, நல்லாயிருக்கும். அரிசி மாவு போட்டால் நல்லா மொறு மொறுன்னு வரும்னு தான் நான் போட்டேன். ஆனால் இது வந்து ரொம்ப ஹார்டாயிருச்சு. அதனால் என்ன பண்ணுறீங்க, மைதா மாவு மட்டும் போடுங்க, அரிசி மாவு போடாதீங்க. கொஞ்சமோண்டு வேணால் போட்டுக்கோங்க. ஏன் நான் பணியாரக்கல்லில் ஊற்றி எடுக்கேன் அப்படின்னா நல்லா ரவுண்ட் ரவுண்டாக வரும் உருண்டையாக. நம்ம எண்ணெயில் போட்டால் எல்லாம் ஒன்றோட ஒன்று போய் ஒட்டிக்கும். ஆனால் முந்திரி கொத்து அப்படின்னாலே எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டி தான் இருக்கும், சின்னதாக இருக்கும். நான் வந்து நல்லா ரவுண்டாக வரட்டுமே அப்படின்னு சொல்லி பணியாரக்கல்லில் போட்டு எடுத்துருக்குறேன். எல்லாமே நல்லா ரவுண்டாக வந்திருக்கு பாருங்கள். முந்திரி கொத்துனாலே கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும், ரொம்ப சாஃப்டாலாம் இருக்காது. அதனால இது நல்லா இருந்துச்சு. இது வந்து கெட்டே போகாது. 10-15 நாளைக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. நீங்களும் இதேமாரி முந்திரி கொத்து செஞ்சு சாப்பிடுங்க.